பொன்னமராவதி அருகே உள்ள கள்ளம்பட்டியில் முத்துமாரியம்மன் கோவில் திருவிழாவை முன்னிட்டு சுற்றுவட்டார பகுதியைச் சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் பால் குடத்துடன் அக்னியில் இறங்கி அம்மனுக்கு அபிஷேகம் செய்து வழிபட்டனர். புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி அருகே உள்ள கள்ளம்பட்டியில் அருள்பாலித்து ஊரின் காவல் தெய்வமாக விளங்கும் முத்துமாரியம்மன் கோவிலில் ஆவணி திருவிழா கோலாகலமாக தொடங்கியது. விழாவின் தொடக்கமாக நேற்று பூச்சொரிதல் நடைபெற்றது. இதில் கள்ளம்பட்டி, நகரப்பட்டி, வடக்கிப்பட்டி, மேலக்கள்ளப்பட்டி உள்ளிட்ட சுற்றுவட்டார பகுதியைச் சேர்ந்த ஏராளமான பக்தர்களும் பொதுமக்களும் கள்ளம்பட்டியில் உள்ள பொன்னழகி அம்மன் மற்றும் சிவன் கோவிலில் சிறப்பு வழிபாடு நடைபெற்று அங்கிருந்து பால்குடம் பூத்தட்டு எடுத்து சென்று அம்மனுக்கு சாத்தி வழிபட்டனர். அதனைத் தொடர்ந்து இருபத்தி ஆறாம் தேதி இன்று அதிகாலை மூன்று மணிக்கு முத்துமாரியம்மனுக்கு காப்பு கட்டப்பட்டு தொடர்ந்து கோவிலின் முன்பாக வளர்க்கப்பட்ட அக்னியில் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த பக்தர்கள் பால் குடத்துடன் ஓம் சக்தி பராசக்தி என்ற முழக்கத்துடன் அக்னியில் இறங்கி சென்று முத்துமாரியம்மனுக்கு அபிஷேகம் செய்து வழிபட்டனர். இந்த அக்னி பால் குடத்தை காண்பதற்கு சுற்றுவட்டார பகுதியில் சென்ற ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கோயிலில் முன்பாக கூடியிருந்தனர். பாதுகாப்பு பணியில் பொன்னமராவதி போலீசார் ஈடுபட்டிருந்தனர். வெயிலின் தாக்கத்தை குறைக்க கோயிலை சுற்றிலும் நீர்மோர், பானகம் உள்ளிட்டவை வழங்கப்பட்டன. பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானமும் வழங்கப்பட்டது.
முழுதும் தந்து காப்பாயே, முக்தி நிலையை தந்து சேர்ப்பாயே.